Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஎஸ்கே ஐபிஎல்ல எடுக்க போகிற 3 இளம் வீரர்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். IPL 2025ஓட மெகா ஏலம் வந்து சவுதி அரேபியாவில் தலைநகர் ஜெட்டாவில் வந்து நடைபெற போகுது. இது வந்து நவம்பர் 24, 25ஆம் தேதி நடைபெறுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா அணிகளுமே வந்து அவங்கவுங்க வீரர்களை எடுக்கிறதுக்கு ரொம்ப முனைப்பு காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் chennai super kings எப்போவுமே வந்து அனுபவம் வாய்ந்த வீரர்களை மட்டும்தான் எடுப்பாங்க. ஆனால் இந்த டைம் லாஸ்ட் டைமே வந்து ஒரு 2-3 இளம் வீரர்களை வந்து எடுத்தாங்க, சமீர் ரிஸ்வி மாதிரி. இப்போ இந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா இளம் வீரர்களை எடுப்பாங்க அப்படின்னு நம்பலாம். ஏற்கனவே வந்து dhoniயை அன்கேப்டு பிளேயராக வந்து தக்க வச்சுட்டாங்க. அதனால வந்து அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு சில இளம் பிளேயர்களை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் விக்கெட் கீப்பிங்க்கு வந்து பேக்கப்புக்கு வந்து கண்டிப்பாக ஒருத்தர் வேணும். ஸோ அதை வந்து எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு முனைப்பில் இருப்பாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ரிஷப் பந்த், KL ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், அர்ஷ்தீப் சிங், முகமது சிராஜ், முகமது சமி, சஹல் இவங்க எல்லாமே வந்து இப்போது வெளியில் தான் இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் வந்து போட்டியில் எடுக்கிறதுக்கு, ஏலத்தில் எடுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து அதிகமான போட்டி நிலவும். ஆனால் இவங்களை எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக சிஎஸ்கே வந்து விரும்ப மாட்டாங்க. ஸோ புது பிளேயர்ஸை புது வகையாக எடுக்கிறது தான் வந்து சிஎஸ்கேவோட தனியான திறமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேக்ஸிமம் வந்து பிளேயிங் 11-ஐ சிஎஸ்கே மாற்றவே மாட்டாங்க. ஸோ ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த வீரர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு கொடுப்பாங்க. அந்த வகையில் சிஎஸ்கேல ஃபஸ்ட்டு எடுக்க போகிற இளம் பிளேயர் வந்து ஆயுஷ் மாத்ரே. ஆயுஷ் மாத்ரே பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் ரொம்பவே வந்து சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டுருக்காரு. இவர் ரஞ்சி ட்ராஃபியில் வந்து விளையாண்டுட்டு வர்றாரு. ஓப்பனிங்கில் இவர் வந்து இறங்குறாரு. 9 இன்னிங்ஸில் 303 ரன்கள் வந்து எடுத்திருக்காரு. இவரோட ஆவரேஜ் வந்து 37.9 இருக்குது. ஸோ இதில் ரஹானே, சர்துல் தக்கர், சிவம் துபே, தூசர் தேஷ்பாண்டே இவங்கெல்லாம் வந்து மும்பை ரஞ்சி அணியில இருந்து சிஎஸ்கேல இருந்து இடம்பெறுந்தாங்க. அதே மாதிரி இவரும் வந்து ஆயுஷ் மாத்ரேவும் வந்து சிஎஸ்கேல தேர்க்க திட்டமிட்டிருப்பாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ சிஎஸ்கேலேருந்து அழைப்பு வந்ததாக அவரே வந்து சொல்லியிருக்காரு. அதனால இவரை வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்து வந்து robin mins. So robin mins வந்து பேக்கப் பிளேயராக வந்து கண்டிப்பாக dhoniக்கு ஒருத்தர் தேவைப்படுறாரு. ஸோ அதனால கடந்த சீசனில் வந்து ஆரவல்லி அவினாஷை வந்து எடுத்திருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ராபின் மின்ஸை வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு நம்பலாம். போன தடவை வந்து ராபின் மின்ஸை வந்து குஜராத் டைட்டன்ஸ் வந்து 3.6 கோடிக்கு வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து அவர் அந்த டைம் வந்து காயம் காரணமாக வந்து அந்த சீசன்லேயே விளையாடாமல் இருந்தார். ஸோ இப்போ வந்து அவர் ஃப்ரீயாக தான் இருக்கார். கண்டிப்பாக அவரை வந்து ஒரு அதிக விலை கொடுத்து இந்திய சிஎஸ்கே வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இவர் வந்து மிடில் ஆர்டரில் நல்லா விளையாடுவார். வெறும் 22 வயசு ஆச்சு அப்படிங்கிறனால ரொம்ப நாளைக்கு வந்து சிஎஸ்கேல தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால இவரை வந்து எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்து வந்து குர்ஜப்னீத் சிங். குர்ஜப்னீத் சிங் வந்து ஒரு இடது கை வேகப்பந்து வீச்சாளர். ஸோ இவர் வந்து 26 வயசு ஆச்சு. இவருமே பார்த்தீங்க அப்படின்னா பத்திரானா இந்த மாதிரி வேகப்பந்து வீச்சுக்கு இவரும் வந்து ஒரு சூப்பராக வந்து துணையாக இருப்பார். அதனால் வந்து இவரையும் எடுக்கிறதுக்கு இன்னும் வாய்ப்புகள் வந்து நிறையாவே இருக்குது. இவர் வந்து 7 இன்னிங்ஸில் 13 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு ரஞ்சி ட்ராஃபியில். ஸோ இதோட சராசரி வந்து 19.69ஆக இருக்குது. முதல் போட்டியில் ரெண்டாவது இன்னிங்ஸில் புஜாராவை டக் அவுட் ஆகி அந்த இன்னிங்ஸில் 6 விக்கெட்டுகள் எடுத்து ஆட்டநாயகன் விருது வந்து எடுத்திருந்தார். ஸோ இதனால் வந்து இவர் கண்டிப்பாக வந்து இவரை எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறையாவே இருக்குது. இவரை நல்ல தொகையில் எடுத்தாங்க அப்படின்னா ஓப்பனிங்கிலும் பதிராவாக்கும் டெத் ஓவர்லையும் வந்து பந்து வீச முயற்சிக்கலாம். இவரை போன்ற 16 வயது இளம் வீரரான ஆண்ட்ரி சித்தார்த்த இளம் வீரரையும் சிஎஸ்கேல ஏலத்திற்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த 3 பேர்த்த கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே தட்டி தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எதாக இருந்தாலும் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களை தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.